படுத்திருக்கான் பிரின்சஸ் அண்ணா. அவர் செல்லை எடுத்துட்டு வந்தா சார்ஜ் இல்லைடா, காலைல அவர் எந்திரிப்பா. சும்மா தானா? சும்மாலாம் வேணாம், சுமந்துக்கிட்டு வேணாம், சும்மா வேணாம், ஓகேவா? பிரின்சஸ் அண்ணா மெம்பர்ஷிப் ரீஜாயின் பண்ணுங்கண்ணா. மெம்பர்ஷிப் முடிஞ்சிருச்சாட்டு பிரின்சஸ் அண்ணா. என்னைக்கு முடிஞ்சிச்சுன்னு எனக்கே தெரியல, 2 நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் முடிஞ்சு. ஆட்டோமேட்டிக் தானே போட்டு வச்சுருந்தீங்க, எப்படி கட் ஆயிடுச்சா? என்ன கென்னி சங்கர் மாரி பொம்மையை போட்டு விட்றீங்க? என்ன கென்னி சங்கர் மாரி பொம்மையை போட்டு விடுறீங்க? அப்பா. மன்னவன் பேரை சொல்லி மல்லிகை சூடிக்கொண்டே மன்மதன் வாசல். புது வருடம் பண்ணுவோம். அப்படியா? ஓகே பிரின்சஸ் அண்ணா, ஓகே ஓகே, உங்கள் விருப்பமே. என்னங்க கையில் என்னமோ வச்சுருக்கீங்க நல்லவன் ப்ரோ? என்ன கையில் வச்சுருக்கீங்க? ஹாய் முத்து மோகனா. அப்போ பிரின்சஸ் அண்ணா வந்து மெம்பர்ஷிப் பண்ணலான்னு இன்னைக்கு சூப்பர் சாட் பண்ணுவார். என்ன சங்கரன் ப்ரோ, மெம்பர்ஷிப் வந்து புது வருஷம் பண்ணட்டும், இன்னைக்கு சூப்பர் சாட் பண்ணட்டும் பிரின்சஸ் அண்ணா. என்ன சங்கரன் ப்ரோ, கரெக்டா? வெளிச்சம் தான் மினு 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 ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக வந்துட்டு போகுது. அக்கா நாங்கள் ஃபேமிலியோட உங்கள் வீட்டுக்கு வரலாமா? ஐயோ எங்கள் வீட்டுக்கெலாம் யாரும் வர வேணாம்ப்பா சாமி. யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் எங்கள் வீட்டுக்கெலாம் நான் யாரையும் கூப்பிட மாட்டேன்ப்பா, நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காதப்பா, ஓகேவா? யூடியூப் வேறு, ஃபேமிலி வேறு, சரியா? அதனால் அதில் பேசுகிறவங்களும் நான் வீட்டுக்கெலாம் வர சொல்ல மாட்டேன், அதோட லிமிட்டு. சோஷியல் மீடியாங்கிறது வேறு, வீடுங்கிறது வேறு, புரியுதா? இதில் பேசினா இதோட பேசி முடிச்சுக்கோங்க.
வீட்டுக்கு வரேன் அப்படிலாம் எதுவும் சொல்லாதீங்க. யாராக இருந்தாலும் வீட்டுக்கு வரேன், ஃபோன் நம்பர் கொடுங்க அப்படிங்கிற யாரும் எதுவும் கேட்டுறாதீங்க. அப்புறம் நான் சொன்னேன்னா அது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. அதனால் சரிங்களா, யாரும் இனிமேல் அந்த மாதிரி கேட்டுறாதீங்க. பிரின்சஸ் அண்ணா, என்னண்ணா நீங்களும் யூடியூப் இதை போட்டு வச்சுருக்கீங்க, என்னாச்சு பிரின்சஸ் அண்ணா? எஸ் கரெக்டு தான் அக்கா. நான் என்ன வரவா போகிறேன் அக்கா, சும்மா சொன்னேன் அக்கா. நீ சொல்கிறத பார்த்துட்டு வேறு யாராவது கேட்பாங்கப்பா, சரியா? அதனால் சொன்னேன், எல்லாத்துக்கும் பொதுவாக சொல்லிட்டேன், ஓகேவா? என்ன ப்ரோ நல்லவன் ப்ரோ, உங்களுக்கு ஒரு சிரிப்பு வர, இவ்வளோ சிரிப்பு, என்ன ஒரு ஆனந்தம், என்னமோ சொல்லுவாங்களே இதுக்கு, என்னடா சொல்லுவாங்க, என்ன ஒரு ஆனந்தம்.
என்ன ஒரு ஆனந்தமான கரடி.
கிஷோர் சொன்னான், என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி மூஞ்சனுக்கு அப்படிங்கிறான். பார்த்தீங்களா, என்ன ஒரு ஆனந்தம் கிஷோர் சொல்கிறான், நான் சொல்லலை, ஓகேவா ப்ரோ? என்ன ஒரு ஆனந்தம் மட்டும்தான் சொன்னேன், ஆனால் கிஷோர் ஒன்று சொல்லிவிட்டான்,
நீ என்ன வரும்னு கேட்ட.
என்ன ஒரு ஆனந்தம் அப்படின்னு சொல்லும் வரும், அதுக்கப்புறம் என்ன வரும்னு நான் கேட்டேன். கிஷோர் சொல்லிவிட்டா கரடி மூஞ்சனுக்குன்னு. கரடி மூஞ்சன் இல்லை என்ற கரடி மூஞ்சன் இல்லை, என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடிக்கான்.